Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், இது உலகம் இன்று. லைஃப் இன்சூரன்ஸ் ஆகட்டும் இல்லைன்னா மெடிக்ளைம் இன்சூரன்ஸ் ஆகட்டும், எதற்காக போடப்படுது, யாருக்காக போடப்படுது, அதனுடைய தேவை என்ன, பிரிமியத்தினுடைய தொகை அப்படிங்கிறது நமக்கு என்ன பாதுகாப்பை வழங்கும் அப்படிங்கிற புரிதல் பெருவாரியான படித்த மக்களுக்கே இன்னும் சென்று சேரவில்லையா, நோக்கம் அப்படிங்கிறது எதற்காக அப்படிங்கிற புரிதல் இல்லையா அப்படின்ற ஒரு சம்பவத்தை மெய்ப்பிக்கும் விதமா ஒரு சந்தேகமான கேள்வியோட ஒரு சம்பவமே, உண்மை சம்பவமே உணர்த்தி இருக்கு. இது உள்ளபடியே கேட்டோம் அப்படின்னம்னா இது இப்படி கூட நடக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு அதிர்ச்சிகரமா இருக்கு. ரொம்ப பீடிகை போடல. நீல் ஹாப்பர் அப்படின்னு இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு மருத்துவர், மீண்டும் சொல்றேன், அவர் ஒரு மருத்துவர். அந்த மருத்துவர் ஒரு கால்களை, ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய கால்களை எப்படி அகற்றுவது அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோவை இணையதளங்களில் எங்கேயோ வாங்குறார். அதை வாங்கிய பின் தன்னுடைய கால்களை, ரெண்டு கால்களையுமே வேற ஒரு மருத்துவரை வச்சு முட்டிக்கு கீழே நீக்கிறாரு. ரெண்டு கால்களை இல்லாத நிலையில இன்சூரன்ஸ் கம்பெனியை அணுகிறார். தான் போட்டு வைத்த அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியினுடைய அந்த பாலிசியினுடைய தொகை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பவுண்டு, இந்திய ரூபாய் மதிப்புல அஞ்சு புள்ளி நாலு கோடி ரூபாய். இந்த அளவிற்கான தொகை வந்தால் தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழலாம் என்று நினைச்சாரோ என்னமோ தெரியல, கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னுடைய கால்களை வேற ஒரு மருத்துவர் மூலியமா இந்த கால்களை நீக்கிறார். ப்ராசஸ் அப்படிங்கிறது நடக்குது. தனக்கு வந்து இரத்த நாளங்கள்ல ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக தன்னுடைய கால்கள் இழந்ததாக, நீக்கப்பட்டதாக ஒரு வாக்குமூலத்தை அவரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுகள்கிட்ட, இந்த விசாரணைக்கு வரக்கூடிய நபர்கள்ட்ட சொல்றாரு. இதுல அவங்களுக்கு ஏதோ சந்தேகம் ஏற்படுது, விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீடியோ அவர் வாங்கினதை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. மேலும் பல குறுக்கு விசாரணைகள் செஞ்சுட்டு அவங்க நீதிமன்றத்தையே அணுகியிருக்காங்க. அஞ்சு புள்ளி நாலு கோடி ரூபாய்க்காக தன்னுடைய ரெண்டு கால்களையும் இழந்திருக்கக்கூடிய மருத்துவருக்கு அந்த பணம் கிடைக்குமா அப்படிங்கிறத தாண்டி ஒரு இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது எதற்காக போடப்படுது, நிரந்தர ஊனமோ அல்லது ஆக்சிடென்ட் ஏதாவது ஆச்சு அப்படின்னாலோ நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கறதுக்காகவும் தன்னுடைய வாழ்நாள் சேமிப்பு கரையக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் போடப்பட்டது. அந்த இன்சூரன்ஸுடைய மொத்த தொகை பார்த்து மருத்துவர், இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய மருத்துவர், நாற்பத்தொன்பது வயசு ஆகுது, அவரே தன்னுடைய கால்களை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு மடமைத்தனம் அப்படிங்கிறதா கேள்விக்குறியாக இருக்கு. அவருக்கு அந்த பணம் கிடைக்குமா அப்படின்றத கேள்வியை தாண்டி ரெண்டு காலும் அவருக்கு இப்போ இல்லை அப்படிங்கிறது சோக செய்தியாக பார்க்கப்படுது.
சாட் ஜிபிடி இன்னைக்கு பல்வேறுபட்ட நபர்கள் தன்னுடைய வேலையை மிக சுருக்கமாகவும் இலகுவாகவும் செய்வதற்கான ஒரு பாட்டை பயன்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட அந்த நிறுவனத்தின் அந்த செயலியினுடைய தாய் நிறுவனம் தான் OpenAI. அதனுடைய தலைமை செயல் அதிகாரி சாம் ஆல்ட்மேன் சமீபத்தில் நடந்த ஒரு OpenAI ஒரு கான்ஃபரன்ஸ்ல ஒரு மீட்டிங்ல அவர் பேசுறாரு. அவர் தெரிவித்த கருத்து அப்படிங்கிறது, OpenAI முழுவதுமாக நம்பக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றை தருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. OpenAI சொல்றதை கேட்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லி வயது வாரியா பிரிச்சு ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அதுல இளம் வயது ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி அஞ்சு இரு முப்பதுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறவங்க என்ன சொல்லுதோ அதை அப்படியே கேட்கறாங்க. எந்த விதமான ஒரு சுய சிந்தனையுமே இல்லாம கேட்கறாங்க. இது மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத சொல்லிட்டு எதிர்காலத்துல வங்கி சார்ந்த பிரச்சனைகள்ல OpenAI மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படும். குறிப்பா இந்த கடவுச்சொல்லை திருடுவது, தகவல்களை திருடுவது, சைபர் செக்யூரிட்டி, அதை தாண்டி வங்கிகளுக்கான அந்த செக்யூரிட்டியை பிரேக் பண்றது அப்படின்ற பல விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்தணும். வங்கிகளும் சரி, பேங்க் உபயோகிக்கக்கூடிய வாடிக்கையாளர்களும் சரி, இதற்காக OpenAI நிறைய ப்ரோக்ராம் தானாவே கேட்கறாங்க, கேட்டு அதை டெவலப் பண்றாங்க. ஸோ இதன் மூலியமாக இது நடவடிக்கைக்கு, அதாவது நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் மிகப்பெரிய ஆபத்தாகவும் பொருளாதாரத்தில் சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி கடுமையான எச்சரிக்கையை பதிவு பண்ணியிருக்காரு. சில நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் டிஜிட்டல் அரெஸ்ட், உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், இந்த கேமரால இருந்து நீங்கள் எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து பல பேர் கிட்டத்தட்ட சில ஆயிரங்கள் ஆரம்பிச்சு கோடிகள் வரைக்கும் விழுந்தாங்க. இந்திய அரசு ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்தாங்க. இதன் மூலமாக செயல்படக்கூடியவர்களை கண்டறியும் சொல்லி ஆரம்பிக்கும் போது தான் இது இந்தியாவிலிருந்தே நடக்கல, உலகத்தினுடைய பல நாடுகள் நடக்குது அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே அந்தந்த குறிப்பிட்ட நாடுகளுக்கு தகவல்களை டீட்டெயிலாக கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி சமீபத்தில் கம்போடியா நாட்டுக்கு இந்திய அரசாங்கம் சில தகவல்களை கொடுக்குறாங்க. அதை தாண்டி பல இந்தியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற அவங்கள பத்தின தகவலையும் அவங்க சொல்றாங்க. அதாவது வெளிநாட்டுல வேலை, கை நிறைய சம்பளம், பாதுகாப்பான ஒரு வேலை, இன்னும் சொல்ல போனால் லைஃப் ஸ்டைலே மாறி ரெண்டு மாதிரி ஆசை வார்த்தைகளை கூட்டிட்டு சொல்லிட்டு அங்க கூட்டிட்டு போய் அவங்க இந்த மாதிரியான ஸ்கேம்ல நிர்பந்திக்கப்பட்டு வேலை செய்ய வைக்கப்படுகிறார்கள் அப்படின்ற தகவல் அங்கிருந்து மட்டும் கிடைக்குது. கம்போடியா நாட்டு அரசாங்கம் இந்த தகவல்களை வாங்கின உடனே அவங்களும் தீவிரமா முயற்சி பண்றாங்க. ஒரு கடுமையான உத்தரவை அந்த நாட்டினுடைய பிரதமர் பிறப்பிக்கிறார். இந்த தகவல்களை வைத்துக்கொண்டு மேலும் இங்கு மோசடி நடக்குமாயின் அந்த அதிகாரிகள் கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அங்க இருக்கிற காவல்துறை மிக நீண்ட ஒரு சர்ச்சை அவங்க பண்றாங்க. கிட்டத்தட்ட மூன்றாயிரம் நபர்களை அவங்க கைது பண்ணியிருக்காங்க. இவங்க உலக நாடுகள் பூராகவும் இருந்து வேலைக்காக அங்க வந்தவர்கள். குறிப்பா இவர்களுடைய தலைவர்கள் அப்படிங்கிறவங்க சீனாவை சேர்ந்தவர்களா இருக்கிறாங்க. சீனாவினுடைய செயலிகளை பயன்படுத்தி வெளிநாட்டுல வேலைன்னு சொல்லி அங்க கூட்டிட்டு போயிட்டு சைபர் ஸ்கேம்ல பயங்கரமா ஈடுபடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுல இருந்து எழுபது இந்தியர்களும் இதுல இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்தியா இது போன்ற தகவல்களை கம்போடியாவுக்கு கொடுத்து கிட்டத்தட்ட மூன்றாயிரம் நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில த பீ கீப்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில திரைப்படம் வெளியாச்சு. முழுக்க முழுக்க இந்த மாதிரியான ஸ்கேம் எப்படி நடக்குது, இது எந்த நாட்டில் எப்படி ஒரு நெட் அந்த வலைப்பின்னல் எப்படி இருக்கு, இதனுடைய மூளை அப்படின்னு சொல்லி போகும்போது பிரதமருடைய அதிபருடைய மகன் அளவுக்கு போய் நிற்குது. திரைப்படமாக இருந்தாலும் உண்மையாக இருக்கக்கூடிய அளவிற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அந்த நிதி எதுக்காக செலவு செய்யப்படுது அப்படின்ற பல விஷயங்கள் அது சொல்லப்பட்டிருந்தது. ஸோ அதுபோல உண்மையில் நடக்கிறதா அப்படின்ற ஒரு பயம் உலக நாடுகளிடையே நிலவுது. அமெரிக்க அதிபர் Donaldtrump அவர்கள் உலகினுடைய ரட்சகராக மாறி வருகிறார். குறிப்பா அமெரிக்காவினுடைய இதுவரை இல்லாத சாதனையை செய்யணும் அப்படின்ற ஒரு முனைப்புகளை காட்டி வருகிறார். அதுல எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் சீனாவில் ஆலையை தொடங்குறீங்க, அந்த ஆலைக்கான வேலையாட்களை இந்தியாவிலிருந்து அமர்த்துறீங்க. அமெரிக்கா கொடுக்கக்கூடிய சட்டபூர்வமான வழிமுறைகள் அந்த அனுமதிகளை வைத்து நீங்க அமெரிக்காவுக்கு துரோகம் செய்கிறீர்கள். இனிமேல் கூகுள், ஆப்பிள் போன்ற பெரிய நிறுவனங்கள் இந்தியர்களை வேலைக்கு எடுக்கக்கூடாது அப்படின்றது சொல்றது மட்டும் இல்ல, கடுமையான கண்டிப்பான உத்தரவையும் அவர் தெரிவித்திருப்பதாகவும் சொல்லப்படுது. ஸோ இனிமேல் அமெரிக்காவுக்கான அமெரிக்காவின் வளர்ச்சிக்கான அமெரிக்காவில் மட்டும்தான் நீங்க வேலைக்கு எடுக்கணும் அப்படின்ற உத்தரவு அவர் செய்திருக்கிறாரு. இது பிராக்டிக்கலா ஒரு பிசினஸ் செய்யக்கூடிய ஒரு தொழிலதிபர்களுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம்? அதாவது திறன் வாய்ந்த லேபர்ஸ், ஒரு டெக்னீஷியன்ஸ் குறைந்த சம்பளத்தில் கிடைக்கும் போது நிர்வாகம் அவங்கள தான் தேர்ந்தெடுக்கும். அப்படி இந்தியாவில் ஸ்கில்லான லேபர்ஸ்லாம் அவங்க கிடைக்கிறதுனால இதே வேலையை அமெரிக்க ஒருத்தர் செய்கிறார் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து மடங்கிற்கு அதிகமான சம்பளம் அவர் கேட்பார் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முடிவு அவங்க நிறுவனங்கள் எடுக்குது. ஆனால் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த உத்தரவு நிறுவனங்களை எந்த அளவிற்கு பாதிக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸ்ரீலங்கால மிக முக்கியமான பெண் உரிமை நிலைநாட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அதாவது மதுபான ஆலைகளில் பெண்கள் வேலை செய்வது, மதுபான பார் அங்க வேலை செய்வது, மதுபானங்களை வாங்குவது, மதுபானம் அருந்துவது, இதற்கான அனுமதி அப்படிங்கிறது இப்போது கொடுக்கப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அந்த காலகட்டத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இது நீக்கப்பட்டது. அப்போதைய அதிபர் மைத்ரிபால சிறிசேன தன்னை கேட்காமல் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக சொல்லி மீண்டும் அதை ரத்து பண்ணிட்டாரு. ஸோ அந்த தடை அமலில் இருக்கும் நிலையில இப்போது அந்த தடையான நீக்கப்பட்டிருக்கு. பெண்கள் ஸ்ரீலங்கால இனிமேல் மதுபான ஆலைகள்லையோ பார்கள்லையோ அல்லது மதுபானம் வாங்கவோ குடிக்கவோ அருந்தவோ செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான சட்டபூர்வமான ஒரு உரிமை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இது எந்த அளவிற்கு பெண் உரிமையாக பார்க்கப்படுமா அல்லது கலாச்சாரம் என்கிற ரீதியில் சீரழிவாக பார்க்கப்படுமா, அது இலங்கை மக்கள் தான் சொல்லணும். உலக நிகழ்வுகளை உண்மை செய்திகளாக அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalar உடன். இது உலகம் என்று. நன்றி நேயர்களே.